வணக்கம் GTV. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையில் சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு சட்டசபை தொகுதிகளில் தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நிச்சயம் வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் பொதுமக்கள் பெரு திரளாக கூடியிருந்த வரவேற்பு சிறப்புமிக்கதாக அமைந்தது. சேலம் மாநகரம் பல்லாயிரம் ஆண்டு புகழ் தாங்கி நிற்கும் சுகவனேஸ்வரர் கோயில், நிலத்தை காக்கும் பெருந்தாயான கோட்டை மாரியம்மன் கோயில், ஊத்துமங்கலம் முருகன் கோயில், தாராமங்கலம் கைலாசநாதர் கோயில் என வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் நிரம்பியுள்ள பகுதி. எஃகு நகரமாக அறியப்படும் சேலம் மக்களின் உழைப்பும் உறுதியும் எஃகினை போன்றதே என்பதை யாராலும் மறுக்க முடியாது. சேலம் கோனேரிப்பட்டியில் ரோம பேரரசின் வெள்ளி நாணயங்கள் கிடைத்ததை வைத்து பார்க்கும்போது இந்த பகுதி சங்க காலத்திற்கு முன்பிருந்தே பெருந்தொழில் நகரம் என்பது உறுதியாகிறது. விவசாயம், நெசவு, கனிம வளம், இயந்திர உற்பத்தி என எல்லா துறைகளிலும் சேலம் உயர்ந்து விளங்குகிறது. தரமான பட்டு நூல் தயாரிப்பு, உலக புகழ்பெற்ற மல்கோவா மாம்பழம், இரும்பு உற்பத்தி என தொழில் நகரமாகவும், கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நமது மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கிய சேலம் ஜவ்வரிசியாலும் புகழ்பெற்றது. சேலம் மாம்பழம், சேலம் கத்திரிக்காய் மற்றும் சேலம் கொலுசுக்கு புவிசார் குறியீடு வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக பாஜக முன்னெடுத்து செல்லும். தென் மாவட்டங்கள் மழையால் பாதிக்கப்பட்ட போது முதலமைச்சர் ஸ்டாலின் ஹிந்தி கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு டெல்லி சென்றிருந்தார். அங்கு பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஹிந்தி கற்றுக்கொள்ளுங்கள் என முதலமைச்சர் ஸ்டாலினையும் TR பாலுவையும் பார்த்து கூறுகிறார். கடந்த 60 ஆண்டுகளாக வட மாநில மக்கள் மீது வெறுப்பை விதைத்தார்கள். இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியாவின் இரண்டாவது மிக பொருளாதார மாநிலமாக மாறியிருக்கிறது. தமிழகம் மூன்றாவது இடத்துக்கு போய்விட்டது. 60 ஆண்டு காலமாக ஜாதி அரசியல் செய்த மக்களிடையே பிரிவினையை தூண்டுவதை தவிர திமுக செய்தது என்ன? எந்த தகுதியும் இல்லாமல் ஒரு குடும்பத்தில் பிறந்ததை மட்டுமே தகுதியாக வைத்து பதவிக்கு வரும் திமுக அமைச்சர்களால் தமிழகத்தில் 13,000 பள்ளி வகுப்பறைகள் கட்டிடங்கள் இல்லாமல் மரத்தடியிலும் வெட்டவெளியிலும் செயல்படுகின்றன. அதற்கு நிதி இல்லை. ஆனால் நீட் தேர்வுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் நடத்துறாங்க. நியாயமாக திமுக ஊழல் ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யத்தான் பொதுமக்கள் கையெழுத்து இயக்கம் நடத்த வேண்டும். காசி தமிழ் சங்கமத்தில் நமது பிரதமர் பேசும்போது அவரது உரையை தமிழில் மொழிபெயர்க்க ஏற்பாடு செய்திருந்தார். காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம், திருக்குறளை உலக மொழிகளில் மொழிபெயர்ப்பது என தமிழ் மொழியின் பெருமையை நமது பிரதமர் உலகறிய செய்கிறார். ஆனால் திமுக 60 ஆண்டுகளில் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு என்று ஒன்றுமே செய்யவில்லை. தமிழ்மொழி தேர்வில் 55,000 மாணவர்கள் தோல்வி அடையும் நிலையில்தான் கல்வித்தரம் இன்றும் இருக்கிறது.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கடந்த 9 ஆண்டுகால ஆட்சியில் உலக அரங்கில் பொருளாதாரத்தில் 11வது இடத்தில் இருந்த நமது நாடு தற்போது 5வது பெரிய பொருளாதார நாடாக வளர்ச்சி அடைந்துள்ளது. வரும் 2028ஆம் ஆண்டில் உலகின் 3வது பொருளாதார நாடாக மாறும். வளரும் பாரதம், வளர்ச்சியடைந்த பாரதம், விக்சித் பாரத் என நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் 2047ஆம் ஆண்டு நமது நாடு உலகத்தின் முதன்மை பொருளாதார நாடாக மாற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். ஆனால் தமிழகத்திலோ 5 பேரில் ஒருவர் மதுவுக்கு அடிமை. திமுகவுக்கு வருமானம், மதுவின் கோரமுகம் ஒவ்வொரு வீட்டுக்கும் வர ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் மதுவால் ஏற்படும் மரணங்கள் அல்லாது குற்ற சம்பவங்களும் அதிகரித்துள்ளது. பாஜக ஆட்சிக்கு வந்ததும் டாஸ்மாக் முதல் ஆண்டு 33%, இரண்டாம் ஆண்டு 33%, 3 ஆண்டுகளில் டாஸ்மாக் மூடப்படும். எரிசாராய விற்பனை இல்லாமல் விவசாயிகள் பயனடையுமாறு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். கடந்த 9 ஆண்டுகளில் தமிழகம் செலுத்திய வரி 6,23,000 கோடி. மத்திய அரசு தமிழகத்துக்கு திருப்பி வழங்கியது 6,93,000 கோடி. கொடுத்த வரியை விட அதிகமாகவே தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கு. GST 100 ரூபாயில் 71 ரூபாய் மாநில அரசுக்கே கொடுக்கப்படுது. மீதமுள்ள 29 ரூபாயில்தான் மத்திய அரசு தமிழகத்திற்கு 11 மருத்துவக் கல்லூரிகள், ஏர்போர்ட் விரிவாக்க பணிகளுக்கு 4,542 கோடி ரூபாய், துறைமுகங்கள் மேம்படுத்த 1,46,000 கோடி ரூபாய், தேசிய நெடுஞ்சாலைகள் மேம்படுத்த 43,935 கோடி ரூபாய், கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த 3,376 கோடி ரூபாய், தமிழகத்திற்கு 7 ஆண்டுகளில் வழங்கப்பட்ட முத்ரா கடன் 2.02 லட்சம் கோடி ரூபாய், சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட கடன் 26,659 கோடி ரூபாய். சுவநிதி திட்டத்தின் கீழ் சாலையோர வியாபாரிகளுக்கு வழங்கப்பட்டது 1,538 கோடி ரூபாய். PM Kisan திட்டத்தில் மட்டும் தமிழகத்திற்கு இதுவரை வழங்கப்பட்ட நிதி சுமார் 11,000 கோடி ரூபாய். விவசாயிகள் மேம்பாட்டிற்கான திட்டத்திற்கு வழங்கப்பட்ட நிதி 10,415 கோடி ரூபாய். மீனவர்களின் நலத்திட்டத்திற்கு இதுவரை வழங்கப்பட்ட நிதி 2,820 கோடி ரூபாய். 100 நாள் வேலை திட்டத்திற்கு 9 ஆண்டுகளில் மத்திய அரசு வழங்கிய நிதி மட்டுமே 48,506 கோடி ரூபாய். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்திற்கு 16,335 கோடி ரூபாய். தமிழகத்தின் சுகாதார மேம்பாட்டிற்கு வழங்கப்பட்ட நிதி 12,641 கோடி ரூபாய். கல்வி மேம்பாட்டிற்கு வழங்கப்பட்ட நிதி 12,967 கோடி ரூபாய். தமிழகத்திற்கு ரேஷன் கடைகளில் இலவச உணவு தானியங்கள் வழங்க வருடத்திற்கு 10,000 கோடி ரூபாய் என கடந்த 9 ஆண்டுகளில் மட்டுமே 10,00,000.76 லட்சம் கோடி ரூபாயை நமது மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கியுள்ளது.
முதலமைச்சர் ஸ்டாலினிடம் மக்கள் செலுத்திய வரிப்பணத்திற்கு கணக்கு கேட்டால் திமுக அமைச்சர்கள் ஊழல் செய்து சொத்து சம்பாதித்த பல லட்சம் கோடி சொத்துக்களை தான் கூற முடியும். நிதியமைச்சராக இருந்த PTR அவர்களே முதலமைச்சரின் மகனும் மருமகனும் 30,000 கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க என்று கூறினார். அதற்கு இன்னும் முதலமைச்சர் பதில் சொல்லல. ஏழை, பெண்கள், இளைஞர், விவசாயி என 4 ஜாதிகளுக்காக மோடி ஆட்சி செய்கிறாரு. ஏழை என்ற ஜாதி முன்னேற வேண்டும் என்பதற்காக பிரதமர் ஆட்சி செய்கிறாரு. வரும் பாராளுமன்ற தேர்தலில் கட்சி வித்தியாசம் இல்லாமல் நமது பிரதமருக்கு வாக்களிக்க வேண்டும். திமுகவுக்கு எதிராக, ஜாதி அரசியலுக்கு எதிராக, ஊழல் அரசியலுக்கு எதிராக, அரசியல் சாராய அரசியலுக்கு எதிராக, குடும்ப அரசியலுக்கு எதிராக, ஊழல் அரசியலுக்கு எதிராக என பண அரசியலுக்கு எதிராக நல்லாட்சி தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க தமிழகமும் துணை நிற்க வேண்டும் என்று தன்னுடைய எழுச்சி உரையில் அலைக்கடலென திரண்டிருந்த மக்கள் வெள்ளத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உரையாற்றினார்.